கஷ்டம்னு வந்துச்சுன்னு வைங்களேன், பசின்னு வந்தா எந்த சாதியா இருந்தாலும் சோறு போட்டோம், தங்க இடம் கொடுத்தோம், உட்கார வச்சோம். ஆனா இன்னைக்கு இந்த தேவமாரா உடனே அந்த Facebook வலைதளங்கள்ல இந்த சாதியை வந்து இழிவுபடுத்தி பதிவிடும் பொழுது அதை நினைச்சு தூக்க வர மாட்டேங்குது. எப்படியாப்பட்ட ஒரு சமுதாயம்? ஏன்னா நமக்கான ஒற்றுமை இல்ல, ஒற்றுமையை பேசுறதுக்கு யாரும் இல்ல. தேர்தல் வரும்பொழுது எனக்கு நீங்க வந்து இன்னைக்கு பல்வேறு கிராமங்கள்ல மன்னர்களுக்கு மேல எனக்கு இந்த மக்கள் வந்து மரியாதை கொடுக்காங்க. இன்னைக்கு வந்து நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் இன்னைக்கு 25,000 30,000 செலவு பண்ணி எனக்காண்டி ரெடி பண்றாங்க. இப்படி வளர்த்து விடுற நீங்க எல்லாம் சேர்ந்து என்னை வளர்த்து விடுறீங்க. நம்ம இனத்தான் ஒருத்தன் வாரா உண்மையா இருக்காமனு. நான் தேர்தல் வந்த உடனே உங்களெல்லாம் வித்துட்டு போயிடுறேன். என்ன பண்ணிடுறேன்? எலெக்ஷன் வந்துச்சுன்னு நமக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றாம நம்ம சமுதாயத்துக்கு தீங்கு செஞ்ச அரசாங்கத்துக்கு அந்த முதலமைச்சரையோ அந்த கட்சியின் தலைவரையோ போய் சந்திச்சு பெட்டியை வாங்கிட்டு உங்களெல்லாம் வித்துட்டு ஓடிடுறேன். புரியுதா உங்களுக்கு? அதனால இப்படி வித்துட்டு வித்துட்டு ஓடுறதுனால இந்த சமுதாயம் என்ன பண்ணிடுதுமா, எவன் வந்தாலும் நம்ம சாதியை கொண்டு அட வைப்பான், அப்ப ஏன் நம்ம இவன் பின்னாடி போனோம் அப்படிங்கிற ஒரே ஒரு நினைப்பு தான். அதனால இன்னைக்கு எல்லாத்தையும் மக்களை திரட்ட கஷ்டப்படுறேன். மக்களை திரட்ட உங்களை எல்லாத்தையும் கூட்டம் கொடுக்குது, உங்களை விற்க இல்ல, உங்களை பாதுகாக்க, உங்க பிள்ளைகளை பாதுகாக்க, உங்க பெண் பிள்ளைகளை பாதுகாக்க தான், வேற எதுவுமே இல்ல.